அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை 2 ஆணியை வச்சுக்கிட்டு பண்ண போகிறோம். ரொம்ப எளிதானது, அதே சமயத்தில் நல்ல பலனை உங்களுக்கு தரக்கூடியது. பொதுவாக ஆணிகள் வச்சு பண்ணக்கூடிய வசிய முறைகள்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வேலை செய்யும். ஆகையால் இந்த முறை நாம் ஆணியை வச்சுக்கிட்டு எப்படி வசியம் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. அதே சமயத்தில் நண்பர்களுக்காகவும் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பிரிந்த நண்பர்களுக்காகவும் பிரிந்த உறவுகளுக்காகவும் பண்ணலாம். அது மாமியார் மருமகள் பிரச்சனை கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கு தேவையானது 2 ஆணி, ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனாக இருந்தால் போதும். பேப்பர் ரொம்ப பெருசாக இருக்க வேண்டாம், சின்னதாக இருந்தால் போதும். உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவு இருந்தால் போதும். 2 ஆணி எடுத்துக்கோங்க. பயன்படுத்தாத ஆணியாக இருந்தால் போதும். ரொம்ப பெரிய ஆணியெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். ஒரு இன்ச்சு லென்த்துக்கு ஆணி இருந்தால் கூட போதும் உங்களுக்கு. இதை வச்சுக்கிட்டு நாம் இந்த வசிய முறையை கையாள போகிறோம். இதற்குரிய நாள் பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். இதை இந்த வசிய முறையை பயன்படுத்தி நாம் இதை புதைக்க போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுங்க பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இப்போவே ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க இயந்திரத்தை. ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே 3 கட்டங்கள் வர மாதிரி 2 கோடுகள் நடுவில் போட்டுக்கோங்க. அது உள்ளார அரபி எழுத்துக்கள் எழுதணும். ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி எழுதுங்க. ரைட்லேருந்து லெஃப்டில் எழுதணும். ரைட் ஹேண்ட் சைடு வலது பக்கத்துலேருந்து இடது பக்கத்தில் எழுதணும். நூன் வாவ் அப்படின்னு இருக்கும். 3 எழுத்துக்கள் இருக்கும் அரபி எழுத்துக்கள். அந்த எழுத்துக்கள் அப்படியே எழுதிக்கோங்க. அர்த்தம் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இது எழுதுறதுக்கு முன்னாடி முதல்ல 786 அப்படின்னு சொல்லிட்டு மேலே போடணும். 786 போட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற கட்டங்களை நீங்கள் நிரப்பணும். அதுக்கு கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை எழுதணும். எங்கே? ரைட் ஹேண்ட் சைடு கீழே. லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே உங்கள் பேரை எழுதுங்க. அம்மா பேர் தெரிஞ்சால் எழுதலாம், இல்லைன்னா எழுத வேண்டாம். எழுதி முடித்த அப்புறம் ஒரு ஆணியை கையில் எடுத்துக்கோங்க. உங்கள் பேரை சொல்லி யா வதுது அப்படிங்கிற மந்திரத்தை 21 முறை சொல்லி ஊதி விடணுங்க. இரண்டாவது ஆணியை எடுங்க. நீங்கள் விரும்பும் நபரோட பேரை சொல்லி யா வதுது 21 முறை சொல்லி 2 ஆணியையும் அந்த எந்திரத்துக்குள்ளே வச்சு சுருட்டி ஏதாவது ஒரு கலர் நூலால் கட்டி எங்கேயாவது புதைச்சிடணும். இப்போ ஸ்க்ரீனில் போகிற இந்த எந்திரத்தை பாருங்கள். க்ளோஸில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ரொம்ப கிளியராக இருக்கும். இதை பார்த்து அப்படியே நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. பேர்கள்லாம் கரெக்டாக போடுங்க. இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க.